அவ
அங்கிருந்து புறப்பட்டு பூலோகம் போக வேண்டும் என்று எங்கே வருகின்றார்?
அவ எங்கே வருகின்றார்?
குபுகுவந்தார் விழும் குற்றாலத்திலே தீர்த்தமாடி அங்கிருந்து அடிபணிந்து சேர்வை செய்து பொன்காசு விளையும் தென்காசி விளக்கு விட்டு திருநெல்லையம்பலம் கடந்து செம்மப்புதூர் நன்னகரில்
தீர்த்தமாடி அவ சபாஷ். செம்மபுதூர் நன்னகரில் அங்கே சிறப்புடனே வந்தமர்ந்து அது ஊருக்கு ஒரு புறத்தில் அங்கே உற்றதொரு வீதியிலே
சிறப்புடனே வந்தமர்ந்து ஊருக்கு ஒரு புறத்தில் உற்றதோரு வீதியிலே அக்கினி முத்தாள் துணையோடு
அக்கினி முத்தமல் துணையோடு
தாயும் நல்ல மகனுமாக
மகனுமாகி
தான் அமர்ந்தார் மாயாண்டி
தாயோடு மகனுமாகி
மகனுமாக
தானே அங்கே வந்தமர்ந்தார்.
செமப்புதூர் நன்னகரத்திலே வந்து அக்கினி முத்தம்பாடும் ஆண்டி மாயாண்டி சுடலையீசனும் தாயும் மகனுமாகவே வந்தமர்ந்து அங்கு உள்ள சத்திரிய குலமக்களுக்கு எந்த குறையும் வராமல் ஆள் போல்.
அவ சுடல ஈசனும் அவ வராமல்.